ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 30,167 ரூபா kairaa tech service private லிமிடெட்லேருந்து kait coin staking பிளானில் நான் ஸ்டாக்கிங் பண்ண 93,697 காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை கடைசியாக வித்ட்ரா பண்ணி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சு. ஸோ இது என்னுடைய ரெஃபரல் இன்கம் ப்ளஸ் ஸ்டாக்கிங் பண்ண இன்கம் ரெண்டுமே சேர்த்து தான். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஜென்யூனான ஒரு staking income, monthly 3% to 4%. நல்லா கேட்டுங்க. ஒரு ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், ஓன் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேடரோட ஒரு கிரிப்டோ கரன்சி. ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. டிஎன்இபி பில் நீங்கள் பே பண்ணலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், கேஸ் பில் பே பண்ணலாம். இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற ஒரு ஸ்டாக்கிங் பிளானில் மந்த்லி 3% to 4%. அது என்ன சார் 3% to 4% கேட்டிங்கன்னா, 1 இயருக்கு நீங்கள் மினிமம் 3000 காயினுக்கு மேலே நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3% மந்த்லி இன்கமாக கிடைக்கும். அது 30 நாளைக்கும் டிவைட் பண்ணி 0.1% டெய்லி உங்களுடைய வாலெட்டில் 12:15க்கு நைட்டு 12:15க்குலாம் வந்துடும். ரெண்டாவது பிளான் பார்த்தீங்கன்னா 2 இயர், 2 வருஷத்துக்கு நீங்கள் ஃபிக்ஸடாக நீங்கள் மினிமம் 3000 காயினுக்கு மேலே நீங்கள் பை பண்ணி எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி 3.5%. 3 வருஷத்துக்கு நீங்கள் ஃபிக்ஸடாக நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணி அந்த பிளானில் மினிமம் 3000 காயினுக்கு மேலே வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி 4%. இதான் உங்களுக்கு 3 பிளான் இருக்குதுல. ஸோ ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இன்கம் 18 லெவல் வரைக்கும் இருக்குது. பட் ஆனால் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. கேட்டுங்க, புரியுங்களா? 18 லெவல் இருக்குன்னொடனே நம்ம 5 ஐடி போட்டுட்டு 5வது ஐடிக்கும் கீழே ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் அதில் கிடையாது. ஸோ கம்பெனி ஸ்டேபிளாக இருக்கிறதுக்காக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. எங்கே உங்களுக்கு இன்கம் கம்மியாக கொடுக்குறாங்களோ, எங்கே உங்களுக்கு இன்கம் ரெஸ்ட்ரிக்ஷனோடு கொடுக்குறாங்களோ, எங்கே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஐடி போடுறதுல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதோ, கம்பெனி கண்டிப்பாக ஸ்டேபிளாக நிற்கும். எதுவுமே இல்லாமல் வெறும் ஸ்டேக்கிங் இன்கம்மை மட்டுமே நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்மில் என்றைக்குமே நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது. ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி இருக்கிற ஸ்டாக்கிங் பிளானில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் கொண்டுன்னு போகலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய kait coin staking பிளானே பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ப்ராஜெக்ட், நம்மளுடைய ப்ராஜெக்ட் பேஸ் பண்ணி இருக்கிறதால, அந்த ப்ராஜெக்ட்டும் லைவாக இருக்கிறதால நாம் இதனால் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டான அந்த kait coin ஃப்யூச்சரில் நல்ல ப்ரைஸ் போகும்.
ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியாக மாறும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிரிப்டோ ஃபீல்டில் ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய காயின் தான் நம்முடைய kait coin. So இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாயின் பண்ணி 275 நாள் இன்னையோட ஜாயின் பண்ணி நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். சனி ஞாயிறு உட்பட அனைத்து நாட்களிலுமே உங்களுக்கு இந்த ஸ்டாக்கிங் இன்கம் நைட்டு 12:15க்கு வந்துடும். மினிமம் 500 kait coin வந்தாலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் இடைவெளி பார்த்தீங்கன்னா 30 நாள். அது நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஜூன் இன்றைக்கி 3ஆ, அடுத்த ஜூலை 3ஆம் தேதி அடுத்த வித்ட்ரா. இல்லை நீங்கள் ஜூன் இன்றைக்கி நீங்கள் வித்ட்ரா பண்ணி விட்டிங்கன்னா நாளைக்கு பண்ணிங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி பண்ணுறீங்களா, அடுத்த மாதம் ஜூலை 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் ஒரு வித்ட்ராக்கு இன்னொரு வித்ட்ராக்கு 30 நாள் கேப் மட்டுமே தவிர நீங்கள் எப்பொழுது வேணாலும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுத்துக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாதிரி சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய name, mail ID, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டுன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி 8 லெட்டர்ஸ் இருக்கிற மாரி பார்த்துக்குங்க. அதுக்கு கீழே இல்லாமல் அதுக்கு மேலே இருக்கிற மாரி பார்த்துக்குங்க. மேலேயும் கீழேயும் சேமாக போட்டுட்டு என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்ரூவ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. செகண்ட் ஸ்டெப் ப்ளே ஸ்டோருக்கு போகணும். ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait staking ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். இதை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து உள்ளே லாகின் பண்ணிவிட்டு முக்கியமான இடம் நல்லா கவனிங்க. ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். அது லோடிங்லேயே இருக்கும். உங்களுக்கான kait coin receiving wallet address generate ஆகும். ஓகேங்களா? ஜென்ரேட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்டட் ஓகேன்னு கேட்கும். ஓகே கொடுங்க. அதுக்கிடையில் எதுவுமே பேக் பட்டனோ ஹோம் பட்டனோ எதுவும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாதீங்க. அதுமாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 second கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட டேஷ்போர்டு வரும். இது செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் KYC verify பண்ணணும். இப்போ எனக்கு பாருங்கள், KYC verified. நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறப்ப உங்களுக்கு நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். அங்கே நீங்கள் கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த 4 கோடை டச் பண்ணிவிட்டு கீழே KYC not வெரிஃபைடுன்னு இருக்கும் உங்களுக்கு. அதை டச் பண்ணிவிட்டு உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு இல்லைன்னா ஆதார் கார்டு இதனுடைய ஃபோட்டோ நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி கேமரா ஓப்பன் ஆகும். நீங்கள் கொடுத்து கீழே டிக் மார்க் இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் அப்லோடு கொடுத்தீங்கன்னா 1 ஹவரில் உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிடும். இப்போ தேர்ட் ஸ்டெப்பு உங்களுக்கு கேஒய்சி நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணும். எப்படி வாங்கணும்? ரெண்டு மெத்தடில் வாங்கலாம். ஒன்று, நீங்கள் எனக்கு பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நான் வாங்கி உங்களுக்கான ரிசீவிங் அட்ரஸ், சாரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் நீங்கள் எங்கே பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் இந்த ரைட் சைடில் ப்ளூ கலர் இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பின்னு ஆகும். ஸோ இந்த அட்ரஸ் தான் உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ், ஓகேங்களா? ஸோ இந்த அட்ரஸ் நீங்கள் எனக்கு அமுச்சு விட்டிங்கன்னா நீங்கள் ஒரு காயினோட ப்ரைஸ் 2 ரூபா 31 பைசா இப்போ. ஸோ அதில் 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் அந்த அமௌண்ட்டை நீங்கள் மல்டிபிள் பண்ணி 2.31 சொல்லிட்டு நீங்கள் அமௌண்ட் அனுப்பிச்சிங்கன்னா நானே வாங்கி உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்றேன். அப்படி இல்லை நானே காயினை போய் வாங்கி என்னுடைய அட்ரஸ்க்கு வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதை போய் நீங்கள் அது எக்ஸ்சேஞ்ச் லிங்க், அதை நீங்கள் கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். இதில் எதனா உங்களுக்கு டவுட்டுன்னா கண்டிப்பாக எனக்கு Call பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ வாங்கிட்டு நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காயினை வாங்குறதுக்கு முன்னாடி ஜிபே மூலயமா நீங்கள் அதில் போய்ட்டு ஐஎன்ஆர், அதாவது நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சில் ஐஎன்ஆரில் போய்ட்டு டெபாசிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பேங்க்கோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வரும். அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் நீங்கள் ஜிபேலேருந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பரை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து அங்கே அந்த டெபாசிட்டில் போய் உங்களுடைய எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கொடுத்தீங்க, ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாலெட்டில் ஐஎன்ஆர் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், காயினை பை பண்ணலாம். இது எல்லாமே தனியாக ஒரு வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். அதற்கான லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். எப்படி காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு தெளிவாக பண்ணுங்கள். அந்தமாரி நீங்கள் அமௌண்ட் ஆட் பண்ணி காயினை பை பண்ணி எக்ஸ்சேஞ்சிலேருந்து kait காயினை வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா இங்கே நீங்கள் காப்பி பண்ண இந்த அட்ரஸ் தான் என்ன பண்ணணும், அங்கே பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காயின் வந்துடும், இந்த kait வாலெட்டில் வந்துடும். இப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னருக்கு 4 கோடை டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கொடுத்து நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 3 பிளான் வரும். 1 year, 2 year, 3 year. இது நீங்கள் டச் பண்ணால் டார்க் ப்ளூவாக மாறும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் பிளானில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன், இந்த 93,697 காயினை. ஸோ இதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு எந்த பிளான் சொல்லிட்டு டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் kait டு ஸ்டேக்குன்னு பார்த்தீங்களா, அந்த ஸ்டேக் அதை நீங்கள் அந்த ஜீரோவை டிஃபால்ட்டாக இருக்கும், அதை நீங்கள் டெலிட் பண்ணிவிட்டு 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே டைப் பண்ணிக்கலாம். 3100, 3050, 4000, 5000, 10,000 எவ்வளோ இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் டிக் கொடுத்துட்டு ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்றைக்கி நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கான ஸ்டாக்கிங் இன்கமும் வர ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் மினிமம் 500 kait coin நீங்கள் உங்களுடைய ROS வாலெட்டில் ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம் வாலெட்டில் வந்துச்சுன்னா நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR TDS பே பண்ணி லீகலாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் எனக்கு தாராளமாக நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய நம்பர் 9025465375. இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். Okay friends, thank you.